அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவினுடைய போர், Israel நடத்துகின்ற அந்த இன அழிப்பு போர் எட்டு மாதங்களை நிறைவு செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கும் பொழுது, நேற்று அமெரிக்கா ஒரு போர் நிறுத்தத்திற்காக வேண்டி அழைப்பு விடுத்திருந்தது. Israel உடைய பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்காவிடம் கெஞ்சிய பிறகு அமெரிக்க அதிபர் பைடனால தயாரிக்கப்பட்ட ஒரு போர் நிறுத்தம், சில அம்சங்களை சில நிபந்தனைகளை உள்ளடக்கிய ஒரு போர் நிறுத்த திட்டம் வெளியிடப்பட்டு, இந்த போர் நிறுத்த திட்டத்தை யாரு பைடன் ஏற்றுக்கொண்டு விட்டான், Israel உம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, மத்தியஸ்தர்களும் இதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று பரிந்துரைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஹமாஸ் மட்டும் இதை என்ன செய்யல, இன்று வரையிலும் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹமாஸ் இந்த திட்டத்தை இது பாசிட்டிவானதுதான் என்று சொல்லியிருந்தாலும் கூட, இது சாதகமானதுதான் என்று சொல்லியிருந்தாலும் கூட, அதை முழுமையாக படிப்பதற்காக வேண்டியும் அது பற்றி ஆலோசி ஆலோசிப்பதற்காக வேண்டியும் நேரம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனால இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக ஹமாஸ் என்ன செய்யல, இந்த இதற்கு ஒரு பதிலை சொல்லவில்லை. ஆனால் Israel ஹமாஸினுடைய பதிலை எதிர்பார்த்து காத்திருப்பதாக சொல்கிறது. ஹமாஸினுடைய பதிலுக்காக வேண்டி எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கிறது Israel. அது மாதிரி அமெரிக்காவுடைய அதிபர் இருக்கானா இல்லையா, பைடன், அவன் நேற்று கத்தருடைய அமீர் தமீம் அவர்களோடு செய்றான், தொலைபேசியில பேசுகின்ற பொழுது தமீமிடத்துல கெஞ்சுறான். எப்படி கெஞ்சுறான்னாக்கா, உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் செலவழித்து உங்களுடைய எல்லா அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி இந்த திட்டத்தை, நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும், ஹமாஸை எப்படியாவது ஏற்க வைத்து விடுங்கள் என்று கத்தருடைய அமீருக்கு அமீர் என்ன செய்யறான் வந்து இந்த பைடன் நேற்று வற்புறுத்தி வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறான். அது மாதிரி அந்த அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய ஒரு செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜான் கேரி அவர்கள் அவர் நேற்று பத்திரிகையாளர் மத்தியில் சொல்லும் பொழுது, எங்களுக்கும் Israel உக்கும் இடையே எந்த இடைவெளியும் இல்லை, எங்களுக்கு Israel உக்கும் இடையே நல்ல உறவு தான் இருக்கிறது. இப்போ உள்ள கவலையெல்லாம் என்னன்னாக்கா, நாங்க வகுத்திருக்கக்கூடிய திட்டத்தை யார் ஏற்கணும், ஹமாஸ் ஏற்க வேண்டும். ஹமாஸ் ஏற்பதுதான் இப்ப இப்போ உள்ள தேவையாக இருக்கிறது என்று அந்த அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செய்தி தொடர்பாளர் பத்திரிகையாளர்கள் மத்தியில சொல்கிறான் என்றால், இப்போ ஹமாஸுடைய அந்த பதிலுக்காக எதிர்பார்த்து அமெரிக்காவும் காத்திருக்கிறது, யாரு Israel உம் காத்திருக்கிறது. இது ஒரு ஹமாஸுக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஹமாஸுக்கு கிடைத்த வெற்றின்னு ஏன் சொல்றோம்னாக்கா, ஹமாஸிடம் பேச மாட்டேன் என்று சொன்னவர்கள், அவர் அந்த ஹமாஸை தீவிரவாத அமைப்புகள் என்றெல்லாம் சொன்னவர்கள் இப்ப ஹமாஸுடைய பதிலுக்காக என்ன செய்றாங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, ஹமாஸை எப்படியாவது ஏற்க வச்சிடணும், ஹமாஸ் எப்படியாவது ஏத்துடணும், இல்லைனாக்க இருக்கிற Israel ராணுவத்தினர் என்ன செய்வான், செத்து போவானுங்க என்று ஒரு அச்சம் இருப்பதனால என்ற ஹமாஸுடைய பலத்தின் மீது, ஹமாஸுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த பலத்தினால இந்த இவர்கள் ஹமாஸை கண்டு இப்போது என்ன செய்றாங்க, அஞ்சக்கூடிய நிலை, ஹமாஸுடைய அந்த இது பதிலுக்கு எதிர்பார்க்க எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ரப்புல் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கும் Israel ல கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு Israel பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எங்க லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் ஏவிய ஏவுகணைகள் தொடர்ந்து அந்த கிரியாத் சமு ஷமூனா என்ற இஸ்ரேலிய நகரத்துல விழு தொடர்ந்து விழுந்து வருவதனால அந்த நகரங்கள் முழுமையாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நகரத்தில் இருந்தவர்களெல்லாம் ஏற்கனவே வீட்டை விட்டு காலி செய்து விட்டு சென்று விட்டாலும் கூட எஞ்சி இருக்கக்கூடியவர்களும் இப்போது நெருப்பு அந்த நகரத்தை கரித்துக் கொண்டிருப்பதனால, நெருப்பு அந்த நகரத்தை அழித்துக் கொண்டிருப்பதனால எஞ்சி இருப்பவர்களும் செய்றாங்க வந்து காலி செய்துவிட்டு ஓடக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இன்னொரு இடத்திலையும் என்ன செய்கிறது, கடுமையான நெருப்புகள், ஏவுகணைகள், இந்த ஏவுகணை மழையினால கடுமையான நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த Israel ல வந்து ஒரு ஏரியா விவசாயத்துக்காக வேண்டி ஒரு ஏரியா கேப்ஸ் ஒரு ஏரியாவை செய்யறான் வந்து ஒதுக்கி வச்சிருந்தான் வந்து அந்த விவசாய நிலங்கள் தற்போது என்ன செய்கிறது, எரிந்து நாசமாகி கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அது மாதிரி இன்னைக்கு நடந்த மோதல்களையும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர், சியோனிச இராணுவத்தினர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்றும், ஏழு அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும், படுகாயமடைந்த இருபத்தி ரெண்டு பேர்ல பல பேருடைய நிலைமை என்ன செய்கிறது, கவலைக்கிடமாக இருக்கிறது என்றும் செய்திகள் வருகிறது. ஆக கடுமையான ஒரு போரைத்தான் என்ன செய்கிறது, அந்த போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த Israel உக்கு என்ன செய்கிறது, மரண அடியை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி நேற்று சொல்லும் போது மாலத்தீவை பற்றி ஒரு செய்தியை சொன்னேன். மாலத்தீவு என்ன சொல்லி இருக்குதுன்னாக்க, இது Israel, அதாவது இஸ்ரேலிய விசா வைத்திருக்கக்கூடிய Israel நாட்டுடைய விசாவோடு வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எங்களோட நாட்டில் அனுமதிக்க மாட்டோம், நாட்டுக்குள்ள அவங்களை ஏற்ற மாட்டோம் சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு மேலும் அதிரடியாக சுற்றுலா பயணிகளாக Israel இல் இருந்து மாலத்தீவுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் பனிரெண்டு மணி நேரத்துக்குள்ள இதை மாலத்தீவை விட்டு வெளியேறணும். அப்படி வெளியேறவில்லை என்றால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று அதிரடியாக மாலத்தீவு அறிவித்திருக்கக்கூடிய இன்று அறிவித்திருக்கிறது. அது மாதிரி தென்னாப்பிரிக்காவினுடைய ஒரு அமைச்சர்கள் ஒருவர் செய்றாரு, இந்த கெய்ரோவுக்கு எகிப்துக்கு வந்து அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தினுடைய ஷெய்காக இருக்கக்கூடிய அகமது தய்யிப் அவர்களை சந்தித்து உரையாடுகிறார். இந்த உரையாடலின் போது அகமது அந்த அல் அஸ்ஹருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷேகாக இருக்கக்கூடிய அகமது அவர்கள் அந்த தென்னாப்பிரிக்காவுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார். இக்கட்டான கட்டத்துல எங்க palastine மக்களுக்காக வேண்டி வழக்கை எடுத்து உலக நீதிமன்றத்துக்கு நீங்க கொண்டு சென்றீங்க, இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். இதற்காக நாங்க உங்களுக்கு என்ன செய்யறோம் வந்து நன்றி சொல்கிறோம். இதற்காக நீங்கள் கடுமையான இழப்புகளை சந்தித்திருப்பீர்கள், கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்திருப்பீர்கள். இதனால உங்களுக்கு என்ன செய்யும் பல இழப்புகள் ஏற்பட்டிருக்குங்கிறதுல எங்களுக்கு ஐயமே இல்லை. கண்டிப்பாக நீங்க பல இழப்புகளையும் இழந்துதான், பல வந்து விமர்சனங்களையும் சுமந்துதான் இந்த காரியத்தை நீங்க செஞ்சீங்க. இதற்காக அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் தென்னாப்பிரிக்காவினுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய கதவை எப்போதும் திறந்து வைத்திருக்கும். தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிள்ளைகள் எப்ப வேணாலும் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்திற்கு படிப்பதற்காக வரலாம். உங்களுக்கு நன்றி கடனாக நாங்கள் இதை என்ன செய்யறோம் வந்து செய்யறோம். எங்களுடைய அல் அஸ்ஹர் அந்த புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் என்ன செய்யும் தொடர்ந்து உங்களுக்காக என்றென்றும் திறந்திருக்கும் என்று அந்த தென்னாப்பிரிக்காவினுடைய அமைச்சரோடு நடத்திய உரையாடலின் போது யாரு அந்த அல் அஸ்ஹருடைய ஷேக் அகமது தய்யிப் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் என்பது அந்த ஒரு வீடு, அந்த கிழக்கு ரஃபாவில ஒரு வீட்டுக்குள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினர் நுழைந்ததுமே அந்த வீட்டுக்குள்ள மறைத்து வைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகளை வெடிக்க வைத்து அங்கு நுழைந்தவர்களுக்கு சமாதி கட்டிய காட்சியை விளக்குகின்ற படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி இந்த ஒரு ஐந்து நாடுகள், கத்தர், எகிப்து, வேற இருந்து சவுதி அரேபியா, யுஏஇ உள்ளிட்ட ஐந்து நாடுகள் இணைந்து இணைந்து ஒரு கூட்டறிக்கையை இன்றும் வெளியிட்டிருக்கிறது. அந்த கூட்டறிக்கையிலையும் அந்த பைடனுடைய முயற்சி, இந்த போர் நிறுத்தத்திற்காக வேண்டி பைடன் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியை பாராட்டி அந்த போர் நிறுத்த திட்டத்தை ஏற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஐந்து நாடுகளும் ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி பைடன் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அமீர கத்தருடைய அமீர்கிட்ட பேசியிருக்காரு. அது மாதிரி பைடன் நிர்வாகம் பல பேர்கிட்ட பேசி இந்த ஹமாஸை இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வற்புறுத்த வேண்டும் என்று பல விஷயங்களை தொடர்ந்து செய்கிறது வந்து அவர்கள் அவர்கள் வற்புறுத்தி வருகிறார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு என்ன செய்யல, நாங்க சொன்ன அப்ப ஏற்கனவே சொன்னது மாதிரி நாங்க சொன்ன அந்த நிபந்தனைகள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நாங்க என்ன செய்ய முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையில தான் அவங்க இதுவரையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனிடையே துருக்கி அதிபர் இன்னைக்கு சொல்லும் போது சொன்னாரு, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் இதுவரையிலும் பலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டன. இப்படி அங்கீகரித்து விட்ட நிலையிலும் கூட பைடன் இப்போது வைத்திருக்கக்கூடிய போர் நிறுத்த திட்டத்தை போர் நிறுத்த அந்த திட்டத்தை சாதகமான அம்சம் என்று ஹமாஸ் சொல்லி இருக்கிறது. ஆனா இந்த விஷயத்துல ஹமாஸ் அதை யோசனை செய்யும், நல்ல ஒரு முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று யாரு துருக்கி அதிபரும் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.